ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான காலையில் எந்திரிச்ச உடனே நாம் எல்லாரும் சாப்பிட்றது டீ, அதோடு சேர்த்து இந்த பன்னு, இது ரெண்டு தான் நம்ம வந்து சாப்பிடுவோம். பன்னு பிடிக்காதவங்க பிஸ்கெட் கூட சாப்பிடுவாங்க. நம்மளே நம்ம கையால் இந்த பன்னை வந்து இன்றைக்கி வந்து செய்ய போகிறோம். டீ கடையில் இருக்கக்கூடிய அந்த பன்னு தான் ரொம்ப ரொம்ப சுலபமான மெத்தடில், அளவு எதுவுமே உங்களுக்கு வேணவே வேணாங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான அளவு போட்டு செய்யுங்க. ஆனால் வந்து நான் சொல்கிற அந்த டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சூப்பராக நீங்களுமே வந்து டீ கடை பன்னு சுலபமாக நீங்களே உங்கள் வீட்டில் செஞ்சிடலாம். இதுக்கு நீங்கள் உங்கள் கையளவுக்கே ஒரு கைப்பிடி அளவுக்கு சுகர் எடுத்துக்கிறீங்க. அதிலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து மாவு போட்டுக்குங்க. எவ்வளோ மாவு வேணாலும் போட்டுக்குங்க, அது வந்து உங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது. இன்றைக்கி நான் வந்து ஒரு 4 பன்னு தான் வந்து செய்ய போகிறேன். அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. நம்ம போய் இதை வெளியே வாங்கணும், இதை வந்து ஒரு 5 நாளைக்கு வைக்கணும் அப்படிங்கிற கவலையே உங்களுக்கு வேண்டாம். அப்போ நீங்கள் எப்பெல்லாம் உங்களுக்கு தேவைப்படுதோ அப்போல்லாம் ஃப்ரெஷ்ஷாக வந்து செஞ்சுக்கிறீங்க. இப்போ நாம் சுகரை வந்து அந்த என்ன மாவு வேணாலும் எடுத்துக்கோங்க. கோதுமை மாவு எடுத்துக்கலாம், மைதா மாவு எடுத்துக்கலாம். அது வந்து உங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது. இன்றைக்கி நான் வந்து கோதுமை மாவு தான் வந்து எடுத்திருக்கேன். அது கூடவே பார்த்திங்கன்னா தேவையான அளவு உப்பு இதையும் போட்டுட்டு இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சமாக வந்து ஈஸ்ட்டு மட்டும் வந்து போடுங்க. ஈஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் வந்து ஃபுல்லாகவே வந்து போட்டுக்குங்க. ஏன்னா நம்ம ஈஸ்ட்டு மட்டும்தான் இதில் வந்து சேர்க்க போகிறோம். அதுக்கு மிஞ்சி நம்ம வேறு எதுவுமே சோடா எதுவுமே வந்து சேர்க்க போகிறது இல்லை. அதனால் ஈஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து போட்டுக்குங்க. போட்டுட்டு இது எல்லாத்தையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மிக்ஸ் ஆகட்டும். நம்மளுக்கு வந்து இதில் பிணையிறது மட்டும்தான் வந்து முக்கியம். மித்தபடி நம்மளுக்கு அளவு நீங்கள் எடுக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை. உங்கள் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்களே உங்கள் கைப்பட செய்கிறனால பயப்படாமல் நீங்கள் வந்து சாப்பிட்லாம். நீங்கள் தினமும் கூட செஞ்சு சாப்பிட்லாம். நீங்கள் கோதுமை மாவு வச்சே டெய்லி வந்து செஞ்சு கூட சாப்பிட்லாம். கடைகளில் வாங்கக்கூடிய பிஸ்கெட் தவிச்சிட்டு இந்த மாதிரி கூட வந்து செய்யுங்க. அதுலேயுமே வந்து நிறைய எடுத்துக்க வேண்டாம். கோதுமை மாவு எதுனாலும், கோதுமை மாவு இருக்கட்டும், மைதா மாவு இருக்கட்டும், இது வந்து டெய்லி நம்ம வந்து டெய்லி வந்து சாப்பிட்றவங்களும் இருப்பாங்க, இல்லை விரும்பாதவங்களும் இருப்பாங்க. ஆனால் நீங்கள் வந்து எதனாலுமே கொஞ்சம் அளவாக எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் வந்து காய்ச்சின பால் கொஞ்சம் சூடாக தான் வந்து பால் இருக்குது. நம்ம சூடான பாலை தான் இதில் வந்து ஊற்ற போகிறோம். அதுக்காக கொதிக்கிற பால் வந்து ஊற்ற வேண்டாம். வெது வெதுப்பு பால் இருக்கு இல்லையா, அந்த பாலை வந்து ஊற்றிக்கிறங்க. ஊற்றி இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி வந்து பிசைஞ்சுக்கிறங்க. பால் வந்து நான் கொஞ்சமாக ஊற்றிட்டேன். அது கூட பார்த்தீங்கன்னா ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து ஊற்றிருக்கேன். இது நீங்கள் நெய் வேண்டாம் அப்படின்னா பட்டர் போட்டுக்கிறங்க, இல்லை அப்படின்னா எக்கு போட்டுக்குங்க. அது வந்து உங்களுடைய விருப்பத்தை பொறுத்து தான். எக்கு சாப்பிட்றவங்களா இருந்தால் கண்டிப்பாக வந்து எக்கே போடுங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக வந்து வரும். எக்கு போட்டால் இதை விட சாஃப்டாக வரும் அப்படின்னு சொல்கிறேன். ஆனால் இந்த பன்னே உங்களுக்கு நல்ல சாஃப்டாக தான் வந்து இருக்கும். இப்போ நாம் கொஞ்சமாக வந்து பட்டர் போட்டு, நீங்கள் வந்து நெய் பிடிக்கல அப்படின்னா பட்டர் போட்டுக்கோங்க. இல்லை எங்களுக்கு பட்டரும் பிடிக்காது அப்படின்னா அதுக்கு பதிலாக ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் கூட வந்து ஊற்றிக்கிறங்க. அதாவது சன்ஃப்ளவர் ஆயிலை ஊற்றிக்கிறங்க. இப்போ நம்ம பாலை இந்த மாதிரி நல்லா வந்து ஊற்றிக்கலாம். மாவு வந்து சப்பாத்தி பத அளவுக்கு இருக்கக்கூடாது, அதை விட கொஞ்சம் தண்ணியாக தான் வந்து இருக்கணும். இந்த டிப்ஸ் தாங்க நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். நல்லா வந்து மாவு வந்து இந்த மாதிரி வந்து இருக்கணுங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து சப்பாத்தி மாவு பதத்தில் இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து பன்னு சாஃப்டாக வந்து இருக்காது. நல்லா மாவு வந்து கொல கொழப்பாக இருக்கணும். ரொம்பவும் அதுக்காண்டி தண்ணியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கொல கொழப்பாக வந்து இருக்கணும். நம்ம தோசைக்கும் சப்பாத்திக்கும் நடுவில் இருக்கும் இல்லையா ஸ்டேஜ், அந்த மாதிரி வந்து இருக்கணுங்க. இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து மசிக்கலாம். நல்லா வந்து நல்லா வந்து பிணையலாம். இதை வந்து நல்லா பிணையணும். ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா பிணையணும். அதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா எடுத்து போட்டு நல்லா அடித்து அடித்து வந்து நல்லா பிணையுங்க. எப்படி நம்ம சப்பாத்தி அல்லது பரோட்டாக்கு பிணைவோமோ அதே மாதிரியே நீங்கள் வந்து பிணையுங்க. இதில் வந்து நீங்கள் வந்து எதுவுமே சேர்க்க வேண்டாம், மாவு எதுவுமே சேர்க்க வேண்டாம். நெய்யை மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி நல்லா வந்து பிசைஞ்சுக்கிறங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒரு 5 மினிட்ஸ்லேருந்து 10 மினிட்ஸ் வரைக்கும் நல்லா வந்து பிசைஞ்சுக்கிறங்க. ஏன்னா பிசைகிறதுல தான் நம்மளுக்கு வந்து அந்த நல்ல சாஃப்ட் வந்து கிடைக்கும். அதனால தான் நல்லா பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் வந்து இருக்கணும். மாவு வந்து ரொம்ப நம்மளுக்கு சப்பாத்தி மாதிரி இல்லை, தோசை மாதிரி இல்லை, ஒரு மாதிரி கொல கொல கொலன்னு இருக்கணும் மாவு. அப்படி இருந்தால் தான் வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து வரும். இப்போ பாருங்கள், மாவை நல்லா இந்த மாதிரி நான் வந்து பிசைஞ்சிட்டேங்க. பிசைஞ்சதுக்கு அப்புறமா அதுக்கு நான் வந்து சொன்னேன் இல்லையா முன்னாடியே, அது மேலேயே கொஞ்சமாக வந்து பால் ஊற்றிக்கிட்டேன். பால் ஊற்றி திருப்பியுமே வந்து நல்லா கொஞ்சம் தண்ணியாகவே நம்ம மாவை வந்து பிசைஞ்சிட்டு இதை வந்து க்ளோஸ் பண்ணி ஒரு 1 ஹவர்லேருந்து 1.5 ஹவர் வந்து நல்லா வந்து ஊற வச்சுருங்க. இது வந்து நல்லா பொங்கி வந்து வரட்டும், அதுக்காக தான் வந்து ஊற வைக்க போகிறோம். புளிக்கெல்லாம் செய்யாது ஃப்ரெண்ட்ஸ். அதாவது புளிக்கிற மீன்ஸ் நீங்கள் வாயில் வைக்கும்போது புளிப்பு சுவையெல்லாம் வந்து இருக்காது. நீங்கள் வந்து 1 மணி நேரத்துலேருந்து ஒரு 1.5 மணி நேரம் வரைக்கும் நல்லா வந்து இதை டைட்டாக வந்து க்ளோஸ் பண்ணி வந்து வச்சுருங்க. அதான் வந்து முக்கியம். ஏன்னா இது வந்து காற்று போகாமல் நல்லா க்ளோஸில் இருந்தால் தான் உங்களுக்கு வந்து நல்லா பொங்கி வந்து வரும். அதுக்காக தான் இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணி இதை வந்து வச்சாச்சு. ஒரு 1 ஹவர் கழித்து பார்த்தோன்னா மாவு நல்லா வந்து பொங்கி இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், மாவு நம்மளுக்கு ரொம்ப வந்து பொங்கலை. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு தான் வந்து பொங்கி இருந்துச்சு. இப்போ இதை வந்து திருப்பியுமே எடுத்து ஒரு 10 நிமிஷம் நல்லா வந்து பிசையலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நீங்கள் வந்து நல்லா வந்து இழுத்து பிசைங்க, இது மட்டும் பிசையக்கூடாது. நல்லா இழுத்து வந்து இழுத்து இழுத்து வந்து ஒரு 5 மினிட்ஸ் அல்லது 10 மினிட்ஸ் வந்து நல்லா இழுத்து பிசைஞ்சிங்கன்னா எப்பயுமே வந்து இந்த பன்னுக்கெலாம் பார்த்தீங்கன்னா நம்ம பிசைகிறதுல தாங்க அதனுடைய அதனுடைய சாஃப்டே வந்து இருக்கும். அதனால இதை மட்டும் நல்லா வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. எப்போ இந்த சப்பாத்தி கல் இருக்கு இல்லையா, அது மாதிரி கல்லை எடுத்து நான் வந்து என்கிட்ட வந்து சப்பாத்தி கல் கிடையாது, இந்த மாதிரி தான் வந்து இதை தான் வந்து காய்கறி கட் பண்ணுறது இருக்கு இல்லையா, அதை தான் வந்து நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ இதில் தான் நல்லா வந்து இந்த மாதிரி இழுத்து இழுத்து விடுங்க. நல்லா மாவு வந்து இந்த மாதிரி இழுத்து இழுத்து நீங்கள் பிசைஞ்சிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து நல்லா வந்து சாஃப்ட்டு வந்து கிடைக்கும். இப்போ இதே மாதிரி நம்ம ஒரு 10 நிமிஷம் இந்த மாதிரி இழுத்து இழுத்து பிசைஞ்சிட்டு உங்களுக்கு வந்து எவ்வளோ அளவுக்கு சைஸுக்கு வந்து உருண்டை வேணுமோ அந்த அளவுக்கு வந்து எடுத்துக்கிறோங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து உங்களுக்கு வந்து பெரிய சைஸ் வேணும் அப்படின்னா, நல்லா பன்னு பெருசாக வேணும் அப்படின்னா நீங்கள் பெருசாக கூட வந்து எடுத்துக்கலாம். நான் அந்த மாதிரி ஒரு சின்ன சைஸாக தான் வந்து எடுத்திருக்கேன். இதுவே பார்த்திங்கன்னா நல்லா பஃப்பு நல்லா வந்து கொஞ்சம் ஒரு மணி நேரம் வந்து திருப்பி வந்து நாம் வந்து அதை க்ளோஸ் பண்ணி வைக்கும்போது நல்லா பெருசாக வந்து உப்பிரும். அதனால தான் வந்து சொல்கிறேன், உங்களுக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த அளவே வந்து போதுங்க. உங்கள் கைக்குள்ளே அடங்குற மாதிரி உருண்டைகளாக நீங்கள் வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க, அதுவே வந்து போதும். இப்போ உங்களுக்கு ஷேப் வந்து கரெக்டாக நம்ம வந்து பன்னு மாதிரி வந்து எடுத்து வந்து வச்சிடலாம். இப்போ எனக்கு வந்து இந்த மாவில் வந்து 100 மாவுலேருந்து 150 மாவு தான் நான் வந்து போட்டிருப்பேன். இதிலே பார்த்தீங்கன்னா ஒரு 4 பன்னு எனக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம எதில் வந்துட்டு நம்ம வைக்க போகிறோமோ அதே பாத்திரத்தில் இந்த மாதிரி வச்சுட்டு மேலே வந்து பட்டர் இருந்தால் பட்டரை வந்து தடவிக்குங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் முட்டை இருக்கு இல்லையா, அந்த முட்டையை வந்து நல்லா அடிச்சுட்டு அது மேலே வந்து தடவிக்கிறீங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து நெய் தான் வந்து இது மேலே வந்து போட்டிருக்கேன். ஏன்னா நான் வந்து பட்டர் வந்து யூஸ் பண்ணல. நெய்யை வந்து இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் படுற மாதிரி எல்லா பண்ணுக்குமே வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி தடவி வந்து வச்சுருங்க. அப்போனா தான் வந்து உங்களுக்கு வந்து மேலே நல்லா வந்து அந்த கலர் வந்து கிடைக்கும். அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். இப்போ பாருங்கள், எல்லா நாள்லேயுமே நான் வந்து நெய் வந்து தடவிட்டேன். இதையுமே வந்து இந்த மாதிரி பேப்பர் போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 1 ஹவருக்கு அப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன் இது எவ்வளோ வந்து ஊதி இருக்குன்னு பாருங்களேன். எப்படி பஃப்னு வந்து ஊதி இருக்குன்னு பாருங்கள். இதே போதுங்க. இப்போ நாம் இதை ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் வந்து வீட்டில் வந்து உங்களுக்கு ஃப்ரையர் இல்லை அப்படின்னா நீங்கள் எப்படி கேக் பண்ணுவீங்களோ அதே மாதிரியே வந்து பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ஃப்ரையரில் தான் வந்து வைக்க போகிறேன். இதில் வந்து நம்ம அப்படியே தூக்கி ஒரு 30 நிமிஷம் வச்சிட்டோம் அப்படின்னா சூப்பராக நம்மளுக்கு வந்து டீ கடையில் கிடைக்கக்கூடிய அதே மாதிரி பண்ணு வந்து நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 30 நிமிஷம் வந்து இதை வச்சுட்டு எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக இங்கே பாருங்கள், நல்லா சாஃப்டாக நம்மளுக்கு வந்து பன்னு வந்து ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, இதை விட சாஃப்டாக வந்து இருக்காது. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்து இருக்குன்னு. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நல்லா சாஃப்டாக நீங்களும் டீக்கு இதே மாதிரி பண்ணுங்கள். Okay, bye.